ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்ப்பவர் தான் கிஷோர். இவருக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் ஆகுது. ஒரே ஒரு ஆண் குழந்தை இருக்கிறாங்க. மனைவி பெயர் வெண்ணிலா. ஓரளவுக்கு சராசரி குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். திருமணமானதுல இருந்து தன்னுடைய கணவர் கிஷோர் கிட்ட எப்பொழுதுமே ரொம்ப வந்து பாசமா இருந்துகிட்டு இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமும் மறைமுகம் இல்லாம எல்லாமே வெளிப்படையா வந்து இருந்துட்டு இருப்பாங்க. இதனால கிஷோருக்கு நம்ம வெண்ணிலாவை ரொம்ப ரொம்ப பாத்தீங்கன்னா பிடிக்கும். வெண்ணிலாவும் சரி, நம்மளுடைய கணவர் வந்து நம்மளுக்காகத்தான் தனியார் நிறுவனத்துல ஓவர் டைம் பார்த்து நல்ல சிறுக சிறுக சேமிச்சு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற எண்ணம் நம்ம வெண்ணிலாவுக்கு இருக்கும். இப்ப வீட்டுல இருக்கிறது மாமனார் மட்டும்தான். ஏன்னா மாமியார் வந்து சில வருஷத்துக்கு முன்னாடியே உடல்நிலை சரியில்லாம காலமாயிட்டாங்க. மாமனார் வீட்டுல இருப்பாங்க. அப்பப்பைக்கு வெண்ணிலா வந்து பாத்தீங்கன்னா மாமனார் கிட்ட பேசுவாங்க. மாமனாரும் சரி, தன்னுடைய இளமை பருவத்துல கடந்த காலத்துல நடந்த நிறைய விஷயத்த நம்ம வெண்ணிலா கிட்ட ஷேர் பண்ணிக்குவாங்க. கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா திருமணமான புதுசு புதுசுல நம்ம மாமனார் வந்து வெண்ணிலாவை தன்னுடைய சொந்த பொண்ணு மாதிரிதான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இதனால வெண்ணிலாவுக்கு மாமனாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனா அவங்களுடைய நடவடிக்கையில கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாற்றம் வர வந்து ஆரம்பிச்சிருக்குது. ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க, யாரோ ஒவ்வொருத்தங்கள்ட்ட பார்க்கணும் அப்படின்ட்டு அடிக்கடி வெளியில போறாங்க. அதுவும் இரவு நேரத்துல வெளியில போறாங்க. தன்னுடைய கணவருக்கு தெரியாம போய்கிட்டு இருக்காங்க. யாருக்கிட்டயோ மறைமுகமா போன்ல பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற சந்தேகம் நம்மளுடைய வெண்ணிலாவுக்கு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இது சம்பந்தமா எப்படா கணவர்கிட்ட சொல்றது அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு நாள் இரவு நேரத்துல தன்னுடைய கணவர்கிட்ட வந்து சொல்றாங்க. கணவரும் சரி, ஆமா அவரு அவரு போக்குல விட்டுடலாம், அவருக்கு வயதாயிடுச்சு, வேற யாராவது தெரிஞ்சவங்கள கூட பார்க்க போலாம்ல, நம்ம ஏன் அதை பெருசுபடுத்திக்கிட்டு, நீ வந்து உன்னுடைய வேலையை மட்டும் பாரு அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்லிடுறாங்க. மறுபடியும் பாத்தீங்கன்னா அவர் ஏதோ ஒரு ரகசியத்தை மனசுல வச்சிருக்கிறாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா தெளிவா வந்து முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா யாரையோ ஒரு ஆளை பாத்தீங்கன்னா ரோட்ல நின்று, முக்கியமா கடைவீதி தெருவுல ஒரு மளிகை கடை முன்னாடி மாமனார் வந்து ஒரு வயதான ஒரு பெண்ணுகிட்ட, முக்கியமா அந்த வயதான பெண்ணா இருந்தாலும் அவங்களுடைய முகத்தோற்றம் உடலமைப்பு எல்லாம் இளமையா தான் இருக்குது, அவங்க கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. இதையும் வந்து தன்னுடைய கணவர்கிட்ட சொல்றாங்க நம்ம வெண்ணிலா. உடனே கணவர் கிஷோர் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து உனக்கு தேவையில்லாத விஷயம், உன்னுடைய வேலை என்னமோ அதை மட்டும் பாரு அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்றாங்க. எல்லாம் இப்படி போய்கிட்டு இருக்கும் போதுதான் அடுத்த நாள் காலையில தன்னுடைய கணவரை தனியார் நிறுவனத்துக்கு வேலைக்கு அமுச்சு விட்டு பாத்தீங்கன்னா கதவை சாத்திக்கிட்டு உள்ளார பார்த்தோன்னா வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு தன்னுடைய மாமனார் கூட பேசிக்கிட்டு இருக்க அந்த பெண்மணி பாத்தீங்கன்னா கதவை தட்டுறாங்க. கதவை தட்டின உடனே பாத்தீங்கன்னா சரி ஏதோ ஒரு யாசகம் கேட்டு வந்திருப்பாங்க போல, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ட்டு பார்த்தோன்னா கேக்குறாங்க. அப்பதான் வந்து எனக்கு பசியா இருக்குது, கொஞ்சம் சாப்பாடு கிடைக்குமா அப்படிங்கிறாங்க.
உடனே பாத்தீங்கன்னா கொஞ்சம் பயந்த மாதிரி இந்த காலத்துல யாரை நம்பி வீட்டுக்குள்ளார விடுறது அப்படின்னு முடிவு பண்ணி சாப்பாடு கொடுக்கறாங்க, சாப்பிடுறாங்க. உடனே பாத்தீங்கன்னா இங்க வீட்டுல ஏதாவது வேலை கிடைச்சது அப்படின்னா நான் வந்து இங்க ஒரு மூலையில நான் நிம்மதியா இருந்துக்குவேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. அப்பதான் நம்ம வெண்ணிலாவுக்கும் ஒரு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. என்னடா இது, ஏதோ ஏற்கனவே பழக்கப்பட்ட வீடு மாதிரி இங்க இருக்கிறவங்க பழக்கப்பட்டவங்க மாதிரி இவ்வளவு உரிமையா பேசுறாங்களே அப்படிங்கிற சந்தேகம் வர வந்து ஆரம்பிச்சிருது. இருந்தாலும் பாத்தீங்கன்னா என்னுடைய கணவர்கிட்ட கேட்காம நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அன்னைக்குன்னு பார்த்து ஆபீஸ்ல சீக்கிரமா வேலை முடிஞ்சதுனால தன்னுடைய கணவர் கிஷோர் வராங்க. கணவர்கிட்ட கேக்குறாங்க. கணவரும் சரி பரவாயில்ல, வேலை இருந்துட்டு இங்கேயே நம்ம வீட்டுல இருந்துட்டு போட்டோம், நீயும் வந்து குழந்தைய வச்சுக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுற, இவங்களும் இருந்துட்டு போட்டுமே, இவங்க வந்து மேல இருக்கிற எங்க அப்பா கூட பார்த்தோன்னா பக்கத்துல இருக்கிற ரூம்ல தங்கிக்கட்டும் அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்லி முடிச்சிடுறாங்க. வெண்ணிலாவுக்கு ரொம்ப ரொம்ப பார்த்தோன்னா சந்தேகம் ஆயிடுது, என்னடா நடக்குது இங்க. கணவரும் பார்த்தோன்னா ஓகே சொல்லிடுறாங்க. மாமனாருக்கும் பாத்தீங்கன்னா இந்த வயதான பெண்மணி வந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய முகத்திலையும் அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க. ஏதோ ஒண்ணு தப்பா இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. அன்னைக்கு நைட்டு பார்த்து கணவர் தூங்குனதுக்கு அப்புறமா மாடிக்கு போறாங்க. அவங்க ரெண்டு பேருமே சிரிச்சு பேசிக்கிட்டு ஒரே கட்டில படுத்து கிடக்கிறத பாக்குறாங்க. உடனே அதிகாலையில பார்த்தோன்னா தன்னுடைய கணவரை எழுப்பி நடந்து முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் பார்த்தோன்னா சொல்றாங்க. அப்ப கூட தன்னுடைய கணவர் வந்து அப்பாவை விட்டு கொடுக்காம எங்க அப்பாவை பத்தி தெரியும், எங்க அப்பா விஷயத்துல நீ எதுவும் தலையிட வேணாம் அப்படின்னு பார்த்தனா சொல்றாங்க. இந்த விஷயத்தை இப்படியே விட்டோம்னா நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய மாமனாரையும் அந்த பெண்மணியும் கணவரையும் அழைச்சு நேருக்கு நேரா பேசுறாங்க. அப்பதான் வந்து பார்த்தோன்னா மாமனார் வந்து வெண்ணிலாவுக்கிட்ட ஒரு அதிர்ச்சியான விஷயம் பார்த்தனா சொல்றாங்க. எனக்கு வயசாயிடுச்சு, என்னால தனிமையை வந்து பார்த்தோன்னா என்னால ரொம்ப நாள் இருக்க முடியல, அதனால தான் இவங்களை நான் வந்து பார்த்தோன்னா அழைச்சிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லாம எனக்கு வந்து இவங்க சொந்த வந்து அத்தை பொண்ணு தான், அதனால சின்ன வயசுல இருந்தே என்னைய தான் திருமணம் பண்ணிக்கலான்னு பார்த்தனா இருந்தா. இப்போதைக்கு அவங்களுடைய கணவர் இறந்து போயிட்டாங்க, எனக்கும் மனைவி இல்லை, அதனால வாழும்போது கடைசி நாளாவது நாங்க ஒண்ணு சேர்ந்து வாழ்ந்துடுறோமே அப்படிங்கிற இடத்துலதான் பார்த்தோன்னா நாங்க ஒண்ணு சேர்ந்திருக்கோம் அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்றாங்க. இந்த விஷயம் வெண்ணிலாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. அப்பதான் கணவர் வந்து சொல்றாங்க, இல்ல எனக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியும், உனக்கு தெரிஞ்சா அசிங்கமாயிடும் அப்படின்னு முடிவு பண்ணிதான் எங்க அப்பா அந்த விஷயத்த பார்த்தோன்னா உன்கிட்ட மறைச்சிட்டாரு அப்படின்ட்டு சிரிச்ச மணிக்கா சொல்றாங்க. அப்பதான் வெண்ணிலாவுக்கு எல்லா விஷயமும் பார்த்தோன்னா புரிஞ்சு போச்சு. என்னதான் வயசானாலும் எல்லாத்துக்கும் ஒரு துணை வேணும், எல்லா விஷயத்துக்கும் பார்த்தோன்னா ஒரு துணை வேணும். இவங்க நம்ம வீட்டுல இருக்கிறதுனால எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது, எனக்கும் ரொம்ப ஒத்தாசையா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய அப்பா வந்து எனக்கு மாமனாரு, ஆனா நானும் அப்பா மாதிரி தான் பாக்குறேன், இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு முடிவு பண்ணி கூட்டு குடும்பமா இருந்து ரொம்பவே பார்த்தோன்னா சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
என்னதான் இருந்தாலும் வெண்ணிலா வந்து ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்த பண்றது தப்பு அப்படின்னு மனசுக்குள்ளார நினைச்சிருந்தாலும் ரியாலிட்டியை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்குமே வயசாயிடுச்சு, ரெண்டு பேருமே சின்ன வயசுல ஆசைப்பட்டிருக்காங்க, கடைசி காலத்திலேயாவது சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு முடிவு பண்ணி சேர்த்து வைக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.